பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய கிருபையில நம்மை பலப்படுத்துகிறார். 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 1வது வசனத்தை பாருங்கள். ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. தேவனுடைய பிள்ளைகள் கூட அநேக சூழ்நிலைகள் வழியாக கடந்து போகும்பொழுது எதிர்ப்புகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் அதெல்லாம் பார்த்து விடும்பொழுது, ஜபங்களுக்கு தாமதங்கள் உண்டாகி விடும்பொழுது, அல்லது ஒரு வியாதி பலவீன நேரங்களில், அல்லது பாவ சோதனைகள் அந்த நேரங்களில் மனம் சோர்ந்து போய் விடுகிறார்கள், மனம் தளர்ந்து போய் விடுகிறார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தெரியும், நம்முடைய பலன் அது குறைந்து போகக்கூடியது. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ளுகிற அந்த கிருபை ஒரு காலமும் குறைந்து போகாது. அந்த கிருபை நம்மை பலப்படுத்தி தேவன் நம்மை கொண்டு செய்ய சித்தமாக இருக்கிற எல்லா காரியங்களையும் வெற்றியாக செய்து முடிக்க பண்ணிவிடும். கிருபை என்கிறது தகுதி இல்லாதவனுக்கு தேவன் பாராட்டுகிற தயவு தான் அந்த கிருபை. கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சம்பாதித்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நம்முடைய தகுதியை பார்க்காமல் தேவன் இலவசமாய் நாம் அவர் மேலே வைத்த அந்த விசுவாசத்தின் நிமித்தம் நமக்கு கொடுக்கிறார் இல்லையா? அதுதான் அந்த கிருபைகள் என்பதாக. ஆனால் அதே சமயத்தில் அந்த பலவீனத்தில் பலன் கொள்ளுவதற்கு தேவன் தம்முடைய கிருபையைத்தான் நமக்கு தருகிறார். ஒரு சரீர பலவீனம் அல்லது எதிர்ப்புகள் அல்லது மனுஷர்கள் எழும்பி விடும்பொழுது அந்த பலவீனத்தின் மத்தியில் தம்முடைய கிருபையையே நமக்கு பலனாக கொடுத்து அதையெல்லாம் இருந்தாலும் கூட அதை மேற்கொண்டு அந்த காரியங்களை வெற்றியாக செய்து முடிக்க பண்ணிவிடுகிறார். பாவ சோதனைகள், பாவ பலவீனங்கள் வந்துவிடும் பொழுது அவருடைய கிருபையை நம்ம சார்ந்து கொள்வோம்னு சொல்லி சொன்னால் அந்த பாவ வலைகளில் விழுந்து போகாதபடிக்கு அதன் மேலே நம்ம மிதித்து ஜெயமாக நடக்க பண்ணிவிடும் தேவனுடைய கிருபை. மாத்திரம் கிடையாது, மனுஷர்களிடத்திலிருந்து தயவை உண்டு பண்ணுகிறது தேவனுடைய கிருபை. அது படிக்கிற இடமாக இருக்கலாம், வேலை ஸ்தலமாக இருக்கலாம், குடும்ப சூழ்நிலைகளாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம், இல்லை அரசாங்க அதிகாரத்திலிருந்து ஒரு தயவு உண்டாக வேண்டும் என்பதாக இருக்கலாம். எந்த இடத்திலிருந்து நமக்கு தயவு உண்டாக வேண்டும் என்று சொன்னாலும் அது தேவனுடைய கிருபை தான் நமக்கு அந்த தயவுகளை பெற்று கொடுக்கிறது. அந்த கிருபையில் பலப்படுவதற்காக வேதம் நமக்கு ஒரு சில வழிகளை காண்பிக்கிறது. அதில் முதலாவதாக அனுதினமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஜெபத்தில் தேடி அவரோடு கூட ஐக்கியப்படுவதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து விடும் பொழுது தேவனுடைய கிருபை புல்லின் மேலே பனி பொழிகிறது போல அந்த காலை நேரத்தில் அவருடைய கிருபை நம்ம மேலே இறங்கி வந்து விடுகிறது என்பதாக புலம்பல் புஸ்தகம் 3வது அதிகாரம் 22, 23 அந்த வசனங்களை வாசித்து பார்க்கும்பொழுது, அதாவது அந்த ஜெபத்தில் அவரை நாம் தேடி வந்து விடும் பொழுது தேவன் உண்மை உள்ளவராக இருந்து அந்த பிள்ளைகளை தம்முடைய கிருபையினால் நிரப்பி விடுகிறார். அவர்கள் நிர்மூலமாகாதபடிக்கு ஜெயமான வாழ்க்கை வாழும்படிக்காக தேவன் செய்து விடுகிறார். ரெண்டாவதாக, வேத வசனத்தை நம்ம வாசித்து தியானிக்கிற அந்த பழக்கத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து விடும் பொழுது வேத வசனத்தினால நம்ம பலப்பட நம்மை ஒப்பு கொடுத்து விடும்பொழுது தேவனுடைய கிருபை நம்மை பலப்படுத்தி அந்த விசுவாச ஓட்டத்தில் சோர்ந்து போகாதபடிக்கு நடக்கும்படிக்காக செய்து விடுகிறார். எலியா தீர்க்கதரிசி கர்மேல் பர்வதத்தில் கர்த்தர் மேலே வைராக்கியமாக வானத்திலிருந்து அக்கினியை இறங்கி வர பண்ணி பின்மாற்றத்தில் போயிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி கர்த்தருடைய பாதத்தில் விழும்படிக்காக செய்தார். அன்றைக்கு 450 அந்த பாகால் தீர்க்கதரிசிகள் எல்லாம் அவர் வெட்டி போட்டு வீரத்தீரமான செயல்கள் எல்லாம் அவர் செய்தார். ஆனால் அந்த தேசத்தினுடைய துன்மார்க்க ராணி ஜெசபேல் கொலை மிரட்டல் சொன்ன பொழுது அவர் உயிருக்கு பயந்து வனாந்தர பக்கமாக ஓடி ஒரு சூறை செடியின் கீழே படுத்துக்கொண்டு கர்த்தாவே என்னுடைய ஆத்துமாவை நீர் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லிட்டு ஜெபிச்சார். அப்படியே படுத்துட்டார். ஆனால் கொஞ்சம் நேரம் கழித்து தேவன் தம்முடைய வானதூதனை அனுப்பி அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து அவர் பலப்படுத்தினார். மறுபடியும் படுத்துட்டார். மறுபடியும் தேவன் வானதூதனை அனுப்பி அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து அவரை பலப்படுத்தி அந்த பலத்தினால 40 நாட்கள் இரவும் பகலும் நடந்து ஓரேப் என்கிற கர்த்தருடைய பர்வதம் மட்டும் அவர் நடந்து போனார் என்பதாக. அந்த அப்பமும் தண்ணீரும் தேவனுடைய வார்த்தையும் அதில் இருக்கிற பரிசுத்தாவியினுடைய அபிஷேகத்துக்கும் அடையாளமாக இருக்கிறது. அப்போ அணு தினமும் வேத வார்த்தையை நம்ம வாசிக்க வாசிக்க நம்முடைய ஆத்துமாவில் உள்ளான மனுஷனில் தேவன் நம்மை பலப்படுத்தி விசுவாசத்துக்கு விரோதமாக வரக்கூடிய எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் அதில் சோர்ந்து போகாமல் ஜெயமாக நடக்க, வெற்றியாக நடக்க தேவன் நம்மை பண்ணி விடுவார். மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, நம்ம எல்லா சூழ்நிலைகளிலையும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக, ஸ்தோத்திரம் சொல்லுகிறவர்களாக, நன்றி உள்ள ஒரு இருதயத்தோடு நம்ம இருக்கும் பொழுது கிருபை பெருகும் என்பதாக 2 கொரிந்தியர் 4:15 நம்ம வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையை சுற்றிலும் தேவன் பல நன்மைகளை ஆசீர்வாதங்களை கொடுத்திருப்பார். ஆனால் ஒரு சில குறைவுகள், ஒரு தடைகள், தாமதங்கள் சொல்லி சொல்லும் பொழுது முறுமுறுத்து குறை சொல்லி ஒரு பின்மாற்ற எண்ணங்களுக்கு இடம் கொடுத்து விடுவார்கள். ஆனால் எல்லா சூழ்நிலைகளையும் எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிற ஒரு இருதயம் உடையவர்களாக, நன்றி உள்ள ஒரு இருதயம் உடையவர்களாக நம்ம இருக்கும் பொழுது தேவனுடைய கிருபை அவர்களுடைய வாழ்க்கையில பெருகும்படிக்காக தேவன் செய்து விடுகிறார். நான்காவதாக யாக்கோபு புஸ்தகத்தில் 4வது அதிகாரம் 6வது வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபையை கொடுக்கிறார் என்பதாக. தாழ்மை என்பது நம்முடைய சொந்த பலத்தை, திறமையை, ஆள் பலத்தை சார்ந்து கொள்ளாமல் தேவனை சார்ந்து கொண்டு அவருடைய பலத்தை கேட்டு அவருடைய உதவியை நாடுகிறதுக்கு பெயர் தான் தாழ்மை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக வைராக்கிய வாஞ்சியாக இருக்கிறார். எனக்கு எந்த சூழ்நிலையிலையும் எல்லாவற்றிலையும் உதவி செய்ய, பலப்படுத்த, ஆலோசனை கொடுக்க அவர் எனக்குள்ளாக ஆயத்தமாக இருக்கிறார் என்பதாக. அப்போது அந்தந்த சூழ்நிலைகளில் ஆண்டவரே இந்த காரியத்தில் எனக்கு ஆலோசனை கொடுங்க, இந்த வேலையை செய்ய என்னை நீங்கள் பலப்படுத்துங்க, இந்த பலவீனத்தில் எனக்கு நீங்கள் பலனை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிசுத்த ஆவியானவரை நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது அவர் அதிகமான கிருபையை அளிக்கிறார் என்று சொல்லி அந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது.
ஐந்தாவதாக 103வது சங்கீதம் 17வது வசனம் சொல்லுகிறது, அவருடைய வார்த்தைக்கு பயந்து அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க நம்மை அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது தேவனுடைய கிருபை என்றென்றைக்குமாய் நம்ம மேலே இருக்கும் என்பதாக. பாவ வழிகளை விட்டு, தேவனுக்கு பிரியமில்லாத வழிகளை விட்டு நீதியான பரிசுத்தமான வாழ்க்கையில் வாழ அர்ப்பணித்து கொள்ளுகிற தேவனுடைய பிள்ளைகள் மேலே தேவனுடைய கிருபை என்றென்றைக்குமாக தங்கி இருக்கிறது என்கிறதாக அந்த வார்த்தை சொல்லுகிறது. முக்கியமாக ஆறாவதாக அப்போஸ்தலர் புஸ்தகம் 4வது அதிகாரம் 33வது வசனத்தில் அன்றாட வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை குறித்து மற்றவர்களுக்கு நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுதும் அல்லது சபையாக இணைந்து நம்ம சுவிசேஷ பணியை செய்யும் பொழுதும் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி சபைகளில் நம்ம கொண்டு வரும் பொழுது தேவனுடைய கிருபை பரிபூரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இறங்கி வருகிறது நீங்கள் பார்க்க முடியும். அது நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? அர்ப்பணித்து கொண்டு நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள கிருபையில் நாங்கள் பலப்படும்படிக்காக நீர் அனுப்பின இந்த வார்த்தைகளுக்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். அனுதினமும் ஜெபத்தில் உம்மை தேடி வேதத்தை வாசித்து உம்மை ஸ்தோத்தரித்து உமக்கு முன்பாக தாழ்மையாக நடக்க, உமக்கு பயந்து நடக்க எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய சுவிசேஷத்தை நாங்கள் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காமல் போனாலும் ஜாக்கிரதையோடு அறிவிக்க நீர் எங்களை பலப்படுத்துவீராக. உம்முடைய கிருபை பரிபூர்ணமாக உம்முடைய பிள்ளைகள் எங்கள் மேலே இறங்கி வருவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.